2026 வந்து மேச ராசிக்காரங்களுக்கு அமோகமா இருக்குங்க. எந்த குறையும் சொல்ற அளவுக்கு இல்லை. ஒரு 6 மாசம் மட்டும்
இருக்கிற இந்த சூழலை தக்க வச்சுக்கிறதுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை முறையை மாத்திக்கிறதுக்கோ இல்லை நல்ல விதத்துல கொண்டு போகவோ 2026 2027ல
மேசராசிக்காரர்கள் தலைமைத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
1/6/2026 வரைக்கும் ஒரு விதமான பலன்கள், 1/6/2026ல இருந்து 2026 முடிய ஒரு விதமான பலன்கள். காரணம் என்ன அப்படின்னா குரு பகவானோட பொசிஷனே.
மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 எல்லாமே சூப்பரா இருக்கு. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்.
இவங்க ஒரு விஷயத்த ரொம்ப தீவிரமா செயல்படுத்தணும். அது என்னன்னா அவங்களுடைய இன்ட்யூஷன் நாலேஜ்.
நிறைய பேருக்கு தொழில் மாற்றமே வரும். சம்பந்தமே இல்லாம ஒரு தொழில் செய்யறதுக்கான பிராப்தமும் வரும். அனலைஸ் பண்ணிட்டு செஞ்சுக்கணும். புரியுதுங்களா?
பொதுவாவே 2026ல பாத்தீங்கன்னா நிறைய கலப்பு திருமணம்.
VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா நமக்கு ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதும் நமக்குள்ள இருக்க 1000 கேள்விகள் இருக்கும். அதாவது இந்த வருடம் நமக்கு எப்படி இருக்கும், இந்த வருடம் நமக்கு சாதகமா இருக்குமா இல்ல பாதகமா இருக்குமா, போன வருடம் மாதிரி இருக்குமா, இல்ல இந்த வருடத்திற்கு அட்லீஸ்ட் நம்மளுடைய வாழ்க்கை தரம் மேம்படுமா, இந்த மாதிரி நமக்குள்ள ஆயிரம் கணக்கான கேள்விகள் இருக்கும். ஸோ இப்ப வரக்கூடிய வருடம் 2026 நம்மளுடைய நேயர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுது, 12 ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்க போகுது, இதுல எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரியான பலாபலன்கள், என்னென்ன மாதிரியான எச்சரிக்கைகள், என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நேயர்கள் வந்து கவனத்தில் கொள்ளணும் அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப துல்லியமா எடுத்து சொல்றதுக்காக பெண்கள் நாட்டின் கண்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கும் நம்மளோட இருக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா 4 பெண் ஆன்மீக ஜோதிடர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட இந்த 2026க்கான பலாபலன்கள் 12 ராசிக்கும் என்ன மாதிரியாக இருக்க போகுதுன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவங்க வந்து பொதுவா நமக்கு வந்து என்ன விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் காதல் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா எல்லோருக்கும் ஒரு நிமிஷம் அப்படி முகம் மலர்ந்து போகும். அதை வந்து இளம் வயதா இருந்தாலும் சரி, முதுமை வயதா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி காதல் ஜோதிடர் அப்படின்னு மக்களால் அன்பா அழைக்கப்படுகிற நாடி மற்றும் காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேமை welcome பண்ணலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
அடுத்து நம்ம பார்க்க போறவங்க நாடி ஜோதிடர். அதாவது நாடி ஜோதிடத்தில் ரொம்ப துல்லியமா ப்ரொடெக்ட் பண்ணி மக்களுக்காக பலாபலன்களை சொல்ல போறாங்க நம்மளோட ஜெயந்தி ரவி மேம். வணக்கம் மேடம்.
வணக்கம். வணக்கம்மா.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடியவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஜோதிடர் மட்டும் இல்ல, மருத்துவரும் கூட. ஆமா, ஜோதிடத்துல வந்து மருத்துவம் சார்ந்த விஷயங்களும் ரொம்ப அழகா தெளிவா மக்களுக்காக எளிமையா எடுத்து சொல்றவங்க deepa arulalan மேடம். அவங்கள சந்திக்கலாம். வணக்கம் மேடம்.
அடுத்து நம்ம பார்க்க போற ஜோதிடர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டெரோ கார்டு ரீடர். அதாவது அந்த கார்டு ரீடிங் மூலியமா மக்களுக்கான சிறந்த வழிகாட்டியை கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம். வணக்கம். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பாவே இருக்கும். இந்த வருடம் நமக்கு எப்படி இருக்க போகுதுங்கிற அந்த ஆர்வம் ஒவ்வொருத்தருக்குமே தெரிஞ்சுக்கிறதுக்கான விஷயங்களும் நிறைய இருக்கும். இப்ப 12 ராசிகள்ல முதன்மையான ராசியா இருக்கக்கூடிய மேஷம் ராசி. மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அவங்களோட குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத உங்க மூலியமா நாங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஸ்டார்ட் பண்ணுங்க மேம்.
ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அந்த 2026 ரொம்ப சூப்பரா இருக்க போறது இந்த மேச ராசிக்காரங்களுக்கு. பல வருஷமா எப்பயுமே போராட்டம் மட்டுமே மிச்சமா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் தாண்டி இப்ப நமக்கான சந்தோஷம் எங்க இருக்கு, எதன் மூலமா நம்ம நிறைவடைவோம் அப்படிங்கிற ஒரு நிலையில தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் சூப்பரா இருக்க போகுது. இல்ல இதை பாத்தீங்கன்னா பர்டிகுலரா எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில ஒரு திருப்தியான சூழ்நிலை அடைய சூழ்நிலை இருக்கு. அது மட்டும் இல்லாம மேச ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் ஒன்றாம் இடம் ஒண்ணு அப்படின்னாலே அவங்கதான் பேர் போனவங்க. இவங்களுக்கு ஈடு வேற யாருமே இல்லைன்ற மாதிரி அமைப்பான ஆட்கள். அதுக்கான அங்கீகாரம் இல்ல. ஆனா நாங்க இப்படிதான் இருந்திருக்கோம், அந்த தலைமைத்துவம் இருக்கு, ஆனா இந்த தலைமைத்துவத்தை நிலைநாட்டிக்கிறதுக்கான சூழ்நிலை அமையலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க இல்லையா? ஏன்னா குருவினுடைய பார்வை இருக்கு. குரு வந்து சுகஸ்தானத்துல வர்றாரு. சோ இவங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்க போறது இந்த 2026ல பாத்தீங்கன்னா வீடு வேணுமா, கார் வேணுமா, என்னென்ன மாற்றங்கள் வேணுமோ இவங்களுக்கு எதெல்லாம் சுகபோக வாழ்க்கை அமைக்கக்கூடிய அமைப்போ அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அது மட்டும் இல்லாம சனியினுடைய டிரான்சிஸ்டும் சரி, இவங்களுக்கு வந்து என்னன்னா எல்லாரும் பயந்துட்டு இருக்க ஒரு விஷயம், ஐயோ எங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது, என்ன மாதிரி சனி இருக்கிறதுனால பயமா இருக்கு, 12ஆம் இடத்துல சனி இருக்காரு, விரயம் தானே அப்படின்ற மாதிரி பயம் இருக்கும். அதாவது நிதான போக்கு, ஒரு முற்பாதி பிற்பாதி ரெண்டு விஷயங்களா எடுத்துக்கலாம். ஏன்னா குரு வந்து டிரான்சிஸ்ட் ஆகுது இப்போ மிதுனத்துல இருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா கடகத்துக்கு போகும்போது சுகஸ்தானத்துல பார்க்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ உங்களுக்கு நல்லாவே இருக்க போறது, எந்த குறையும் இருக்க முடியாது. ஒரே விஷயம் என்ன அப்படின்னா குழந்தைகள் பற்றின கவலை சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமா இருக்கும். குழந்தை பத்தின விஷயங்கள், என் குழந்தைக்காக நான் மெனக்குறேன், பட் அதுக்கான கிரெடிட்ஸ் கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு அது மட்டும் கொஞ்சம் கேர் பண்ற மாதிரி இருக்கும். எப்பவுமே அந்த 5ஆம் இடத்துல கேது வந்து உட்கார்ந்து இருக்கும் போது உங்களுக்கு அந்த குழந்தை சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுக்காக செலவு பண்றது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும். பட் இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அது சுபவிரயம் தான், நம்ம தப்பாலாம் எடுத்துக்க வேண்டாம். என்னன்னா சுபவிரயம் நம்ம குழந்தைக்காக ஒரு மெடிக்கல் சீட் கிடைச்சிரும் நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். இப்போ ஒரு சீக்கிரமா ஒரு ஷார்ட் டேர்ம்ல அவங்களுடைய எஜுகேஷனுக்காக கிடைக்கிறத தாண்டி ஒரு பணம் செலவு பண்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். எதிர்பாராத திடீர் செலவு, அப்போ சுபவிரயங்களா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 எல்லாமே சூப்பரா இருக்கு. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு தேவை. ஏன்னா முன்னோர்களுடைய சாபம் இருக்கிறதுனால 5ஆம் இடத்துல கேது இருக்கும்போது வீட்டுல தேவையில்லாத சில மனக்கசப்புகள்லாம் இருக்கும் உறவுகள் மத்தியில. சோ இதெல்லாம் இவங்க வந்து சரி பண்ணிக்கணுங்கிறப்போ கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப மஸ்ட் இந்த டைம் பீரியட்ல. அது மட்டும் இல்லாம இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் தடை தாங்க தாமதமாவே இருக்கும்.
அந்த தடை வந்து ஏன் வந்திருக்குன்னா உங்களுடைய ஹைலைட்டான லெவல் உங்களுக்கு தெரியறதுக்காக தான் வந்திருக்கு. நிறைய உறவுக்காரங்க எல்லாம் பிரிஞ்சிருக்கவங்க இந்த டைம்ல யார் நல்லவன் யார் கெட்டவன், ஏன் நம்ம கூட வந்து இவ்வளவு நாள் இவ்வளவு ஒரு ஃபேக்கா நடிச்சிருக்காங்க அப்படிங்கறத உங்களுக்கு ரியலைஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்துல அமையும். சோ ஓவரால் மேசராசிக்கு வந்து ரொம்ப அழகா இருக்க போறது, எந்த குறையும் சொல்ற அளவுக்கு இல்ல. என்னன்னா கொஞ்சம் நிதான போக்கோட செயல்படுறது ரொம்ப நல்லது. ராகு கேதுனுடைய டிரான்சிஸ்டர் சரி உங்களுக்கு அனுபவங்களை கொடுக்கும். நல்ல மூலாளுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுட்டாங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை வராது. பல நாளா இருக்கக்கூடிய அமைப்பு சொத்துக்கள் வழியா பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அதெல்லாம் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு நிலை நமக்கு சாதகமா வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அமைப்பு இருக்கு. நிறைய பேருக்கு இடமாற்றம், வேலை மாற்றம், ஊர் மாற்றம், இது மாதிரி விஷயங்கள் மாற்றம் ஒன்றே மாறாததுன்றது போல இவங்களுடைய மாற்றம் இவங்களோட வாழ்க்கையில ஏற்றத்துக்காக தான் மாற்றம் வருதுன்றதை ஏத்துக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, மேம் எங்களுக்கு வேலையே இல்லை, புலம்பிட்டு இருக்கோம், ஐடில இருக்கவங்க ஏகப்பட்ட பேருக்கு வேலை போயிட்டு இருக்கு, நீங்க என்னடா வேலை நல்லா இருக்க போகுது அப்படின்னு. எப்பவுமே மாற்றம் வருதுன்னா இப்போ ஒரு 10,000 ரூபாய் சம்பளத்துல இருக்கோமா, அடுத்து 20,000 ரூபாய்க்கான ஒரு முன்னேற்ற நிலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான கொடுப்பனை தான். ஸோ இந்த இயர் 2026 வந்து மேசராசிக்காரங்களுக்கு அமோகமா இருக்குங்க. எந்த குறையும் சொல்ற அளவுக்கு இல்லை. ஒரு 6 மாசம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. எப்பவுமே பிளான் போடணும்ல, அந்த பிளானிங்கான பீரியட வச்சுட்டு அவசர அவசர அவசரமா முடிவெடுக்கிறத மட்டும் தவிர்த்துக்கணும். நிதானமா இருந்தாங்கன்னா பரவாயில்ல, தன்னோட வாய் தான் உங்களுக்கு பிரச்சனை.
ஓகே, நாவடக்கம் ரொம்ப வேணும்னு சொல்றீங்க.
நாவடக்கம் அவசியம். ஏன்னா அவசரப்பட்டு வார்த்தைகளை ரொம்ப ஹார்ஷா பிஹேவ் பண்ணிடுவாங்க. அதுல மட்டும் அவங்க நிதான கடைபிடிச்சாங்கன்னா சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம டாபிக் சொல்லாம போனா நல்லா இருக்காது.
ஓகே.
நிச்சயமா திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயத்துல இருக்கவங்களுக்கு, காதல் தொடர்பான விஷயங்கள் இருக்கவங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சக்சஸ் கொடுக்கக்கூடிய நிலைதான். வீட்டுல சொன்னா என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோ புலம்பிட்டு இருக்காங்களா, உங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றங்கள் வரப்போகுது. பொதுவாவே 2026ல பாத்தீங்கன்னா நிறைய கலப்பு திருமணமா இருக்கட்டும், காதல் ஜோடிகளா இருக்கட்டும், ஒரு பக்கம் பிரேக்கப் மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்தா கூட இதெல்லாம் விட்டு போனதா திருப்பி நாங்க தொடர்றோம்ப்பா, எங்களுக்கு ஒரு மாற்றங்கள் வேணும் அப்படின்ற மாதிரியான லைஃப்ல புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டைம் கொடுக்கறதுக்கான சூழ்நிலையா ஒரு பிரேக் மாதிரி இருக்கும். பட் ரீஎன்ட்ரி கொடுத்துருவாங்க, லைஃப் நல்லா இருக்க போதுன்னு எடுத்துக்கலாம்.
ஓகே, ரொம்ப நன்றி மேடம். ஆக்சுவலா மேம், அவங்க வந்து சொன்னாங்க இல்லையா, மேஷம் ராசிக்கான பொதுவான திருமண வாழ்க்கை, காதல், இதை பத்தின ஒரு பொது பலன்களை சொன்னாங்க. இப்போ மருத்துவ ரீதியா அவங்க ஹெல்த் வைஸ் எந்த அளவுக்கு இருக்கணும், இல்ல உங்களோட ஆஸ்பெக்ட்ல அவங்களுக்கான பல பலன்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க மேம்.
கண்டிப்பாம்மா. பொதுவா வந்து பாருங்க, இது மருத்துவ ரீதியா சொல்றது அப்படின்றத விட மேஷ ராசி இந்த 2026 எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லணும். ஹெல்த் இஷ்யூஸ் பின்னாடி சொல்லலாம்.
ஓகே.
பொதுவா வந்து பாருங்கம்மா, மேஷ ராசி 2026 எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம இதை ரெண்டு பகுதியா பிரிக்கிறோம். அதாவது முற்பகுதி, பிற்பகுதி. 1/6/2026 வரைக்கும் ஒரு விதமான பலன்கள், 1/6/2026ல இருந்து 2026 முடிய ஒரு விதமான பலன்கள். காரணம் என்ன அப்படின்னா குரு பகவானோட பொசிஷனே, பாவமே மாறுறார், புரியுதுங்களா?
ம்.
அப்ப இந்த 1/6/2026 வரைக்கும் முற்பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் வச்சுதான் நான் எப்பயுமே சொல்லுவேன், அந்த ஆஸ்பெக்ட்லயே சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, நம்ம சனியை வச்சுதான் சொல்லணும். ஏன்னா சனிக்கு ஆல்வேஸ் ப்ரையாரிட்டி, அவருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் ஒரு மரியாதை அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
சனி வந்து பாருங்க மேஷராசி அன்பர்களுக்கு அதாவது விரைய சனியா இருக்கார். விரைய சனியா இருந்தாலும் எல்லா மேஷராசி அன்பர்களுக்கும் ஒரே விதமான பலன் வருமா அப்படின்னா கிடையாது.
கிடையாது.
ரொம்ப இளம் வயசு மேஷராசி அன்பர்களா இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, அவங்களுக்கு வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ரவுண்டு சனி வராரு அப்படின்னும் போது வாழ்க்கையில நிறைய படிப்பினைகள் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. அதாவது நடந்து போறாங்கன்னா கூட தடுக்கி நடக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த தடுக்கிறது அடுத்து நடக்கும்போது கீழே மேடு இருக்கா பள்ளம் இருக்கா அப்படின்னு பார்த்து நடக்கிறதுக்கு, புரியுதுங்களா?
ம்.
அப்ப மொதல் ரவுண்டு சனி வராரு அப்படின்னா அவரு நிறைய படிப்பினைகளும் சோதனைகளும் அப்டக்கல்ஸும் சேலஞ்சஸும் கொடுப்பாரு. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா உன்னை பக்குவப்படுத்தி கொள்றதுக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்ப மத்தியம வயசு மேஷராசி இருக்காங்க, 30+ இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு சனி வருவார்.
ம். ஆமா.
அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பொங்கு சனி அப்படிம்பாங்க. மொதல் ரவுண்ட் வரைய சனி, அடுத்து பொங்கு சனி அப்படிம்பாங்க.
பொங்கு சார்.
பொங்கு சனியின் போது நிறைய பேர் நினைச்சுப்பாங்க, அடடா நம்மளுக்கு செல்வம் அப்படியே பொங்கி வழியும் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. உனக்கு படிப்பினைகள் கம்மி. ஆல்ரெடி உன் லைஃப்ல ஒரு முறை வந்துட்டாரு, உன்னை செதுக்கிட்டாரு, உன்னை சிற்பமாக்கிட்டாரு. இப்ப செதுக்கிறதுக்கு வேலை இல்லை அவருக்கு. இருந்தாலும் அவர் வந்து போயிட்ட பின்னாடி அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பாசி படிஞ்சிருக்கும், அதை வந்து கிளென்ஸ் பண்ணிட்டு போயிடுவாரு.
ம்.
பெருசா இல்ல, பெருசா வந்து பாத்தீங்கன்னா அப்டக்கல்ஸ் கிடையாது. பட் நீங்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னா சாலிடா வந்து பெரிய லெவல்ல சாதிக்க முடியும். சனி வந்து நம்ம லைஃப்ல வந்து என்ட்ரானா அப்படின்னு சொல்லலாம். மூணாவது ரவுண்ட் சனி வரும். அது வந்து பாருங்க 40+ 50+ ஏஜ் இருக்கவங்களுக்கு அது வந்து தங்கு சனி அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வயசு மேஷராசி அன்பர்கள் ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். இது ஃபர்ஸ்ட் சனியை வச்சு சொல்றதுமா. அதுக்கப்புறம் ராகு கேது வச்சு சொல்லணும் அப்படின்னா ராகு லாபஸ்தானத்துல இருக்காரு. பொதுவா லாபஸ்தானத்துல ராகு இருக்காரு அப்படின்னா ஒரு சுய ஜாதகத்திலேயே லாபஸ்தானத்துல ராகு இருக்காரு அப்படின்னா அவங்க ஒரு தொழில் செய்யறாங்கன்னா மூட்டை மூட்டையா சம்பாதிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து சனி இருக்காருன்னா கட்டுக்கட்டா சம்பாதிப்பாங்க அப்படிம்பாங்க.
ம்.
அதாவது உண்மை என்ன அப்படின்னா ராகுஸ்தானத்துல இருக்க ராகு வந்து என்ன பண்ணுவாரு, நம்ம என்ன தொழில் ஓரளவுக்கு சின்சியரா செஞ்சா கூட இது இவ்வளவுதான் கொடுக்கணும், whether he deserves it or not அப்படின்லாம் யோசிக்க மாட்டாரு, வாரி வழங்கிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக லாபஸ்தான ராகு மேஷராசி அன்பர்கள் என்ன தொழில் செஞ்சாலும் அதுல ஒரு லாபம் அப்படின்றத கொடுத்துருவாங்க. ஏழு நாட்டு சனியிலும் ஏழு நாட்டு சனியினோட பாதிப்பு இல்லாம ஓரளவுக்கு இப்போ இவங்க வந்து பாத்தீங்கன்னா 2025ல இருந்து டேக்கிள் ஆகிட்டு வராங்க அப்படின்னா அது வந்து ராகுனாலதான் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த லாபஸ்தானம், இந்த 11ஆம் பாவம் அப்படின்றது மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய பாவமும், ஆனா அதை பத்தி நெகட்டிவ் நம்ம யோசிக்கணும்ன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. இது வந்து ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம் முற்பகுதியில. அதுக்கப்புறம் கேது அஞ்சாம் பாவம்.
ம்.
கேது அஞ்சாம் பாவம் அப்படின்போது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் கேது. இப்ப பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல கேது இருக்கு அப்படின்னா பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்து பத்து இருக்கு அப்படின்னா அதுல காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இது இந்த 2026 வரைக்குமே தொடரும், முடியிற வரைக்குமே தொடரும்.
ம்.
இப்ப இந்த ராகு கேது பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா திருப்பி 12ஆம் மாசம் தான் நடக்குது. அது 2027ல தான் அதனோட ஒரு பலன்கள் அப்படின்றது வரும். அப்ப பூர்வீக சொத்து பத்து இருக்கு, நான் இப்ப கோர்ட்ல கேஸ் போடலாம்னு நினைக்கிறேன், கேஸ் போட்டு வாங்கலாம்னு நினைக்கிறேன், இந்த காலம் ஏத்த காலகட்டம் அல்ல அப்படின்னு சொல்லணும். அப்படியும் நான் வாங்கணும்னா உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கணும். இப்ப மேஷராசி அன்பர்களோட குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா இவ்வளவு நாள் வரைக்கும் என் குழந்தை என் கூடவே தாங்க இருக்கும். அது 17 வயசு பிள்ளையா இருந்தாலும் சரி, 10 வயசு பிள்ளையா இருந்தாலும் சரி. இப்ப ஒரே வீட்டுலதான் இருக்கும், எனக்கும் எங்க குழந்தைக்கும் ஒரு அந்யோன்யம்ன்றது இல்ல, ஒரு கேப் இருக்கு, ஒரு இடைவெளி இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சாம் பாவ கேது ஏற்படுத்துவான் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குருவை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு மூணாம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானத்துல குரு.
ம்.
மேஷராசி அன்பர்களுக்கு ஆல்ரெடி தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே ஜாஸ்தி. இப்ப இந்த மூணாம் பாவம் குரு வந்து பாருங்க, இன்பில்ட்டா எனக்கு நான் என்ன விஷயம் செய்யறனோ அதுல ஒரு இன்டெப்த் ஆஃப் நாலேஜ் அப்படின்றத கொடுப்பா. அப்ப என்னோட கான்பிடென்ட் லெவல் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஒரு இடத்துல நம்ம ஒரு பேசுறோம் அப்படின்னா நமக்கு அந்த விஷயத்துல ஒரு தெளிவான ஒரு நாலேஜ் இருந்தாதான் நம்மளால அதை வந்து ரொம்ப கான்பிடென்ட்டா பேச முடியும் இல்லையா?
பேச
மேஷத்துக்கு இன்பில்ட்டாவே அந்த கேரக்டர் இருக்கு. ஏன்னா ராசியாதிபனே செவ்வாயா இருந்தாலும் இந்த காலகட்டம் அவங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட ஆக்கப்பூர்வமான சிந்தனையும் எழுத்தாற்றலும் நிறைய இருக்கும். இந்த பக்கத்து வீடு, எதிர் வீடு, இந்த நெய்பர்ஸோடலாம் ஓரளவுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்றத மெயின்டைன் பண்ணுவாங்க. டிராவல் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த கோயில், தீர்த்த யாத்திரை அந்த மாதிரி டிராவல் பண்றதுக்கு ஏதுவா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது முற்பகுதிமா. இப்ப அப்படியே பிற்பகுதிக்கு வரும். பிற்பகுதியில சனி எப்படி இருக்காரு? சனி அதே ஏழு நாட்டு சனியா தான் இருக்காரு. வயசை பொறுத்து மூணு விதமா தான் நம்ம பலன் பிரிச்சுக்கணும். ஆனா பிற்பகுதியில என்ன ஒரு பிளஸ் அப்படின்னாமா, குருனோட 9ஆம் பார்வை சனி மேல படியுது. அப்ப சனி ஏழு நாட்டு சனியா இருக்காரு. அவர் வந்து அந்த இளம் வயசு மேஷராசி என்பவர்களுக்கு சில படிப்பினை அப்படின்னு கொடுப்பாரு பாத்தீங்களா, அதை நல்லிஃபை பண்ணிடுவாரு.
ம்.
சனியினோட பார்வை இருக்கு, அதாவது குருனோட பார்வை சனி மேல இருக்கிறதுனால சனி நல்லிஃபை ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். அவர் பிரீத்தி ஆயிடுவார், பெரிய லெவல்ல கஷ்டத்தை கொடுக்க மாட்டார்.
கொடுக்க மாட்டேன்.
அது ஒரு பெரிய பிளஸ் பிற்பகுதியில மேஷத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து நம்ம ராகு வந்து 11ஆம் பாவம்னு சொன்னோம். ராகுனால வரக்கூடிய நல்லது மட்டும் சொன்னோம். இப்ப பிற்பகுதியில குருனோட பார்வை ராகு மேல இருக்காது. அவர் லாபத்தை கொடுக்க தான் போறாரு. நீ உழைக்க ரெடின்னா நான் லாபத்தை கொடுக்க ரெடி, அதுல எந்த விதமான ஹிண்ட்ரன்ஸும் இல்ல. ஆனா அது மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய பாவம் அப்படின்றதுனால மேஷராசி அன்பர்கள் அவங்களோட எல்டர்ஸ் கிட்ட, அதாவது அவங்களோட அக்கா கூட அண்ணா கூட, எங்களுக்கு அக்கா அண்ணாவே இல்லம்மா அப்படின்னாலும் அங்காளி பங்காளி இருந்தாலும் சரி, யார்கிட்டயும் ஓரளவுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கணும். பெரிய லெவல்ல வாக்குவாதம் பிரச்சனை அப்படின்னு வரக்கூடாது. ஏன்னா மனசஞ்சலம் வர்றதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
காலம்.
இப்ப குருவை பத்தி சொல்லணும். கேது அதே பாவத்துலதான் இருக்காரு, கடைசி வரைக்கும் அதே பாவத்துலதான் இருக்க போறாரு. அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் சொல்லிட்டோம். இப்ப குருவை பத்தி சொல்லணும் அப்படின்னா சுகஸ்தானத்துல குரு, சுக தாயார் ஸ்தானத்துல குரு. டிஃபால்ட்டா 4 விஷயம் நடக்கும்.
ம்.
என்ன அப்படின்னா, மொதல் மேஷராசி அன்பர்கள் நிறைய பேர் ஒரு சொத்து பத்து வாங்குவாங்க, வீடு வாசல் வாங்குவாங்க.
ம்.
இவ்வளவு நாள் வரைக்கும் நான் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீட்டுல கொடுத்தனும் இருந்தேன். இப்ப நான் ட்ரிபிள் பெட்ரூம் வீட்டுக்கு போறதுக்கான ஒரு பிராப்தம், என்னோட கம்ஃபர்ட் ஏதோ ஒரு விதத்துல அதிகமாகுது. இவ்வளவு நாள் நான் வந்து பாருங்க ஆஃபீஸ்க்கு 2 வீலர் போயிட்டு இருந்தேன். இப்போ நான் ஒரு சின்ன லெவல்ல ஒரு கார் வாங்குறேன் போறேன். ஆக இது வந்து பாருங்கம்மா, ஒருத்தவங்க ஜாக்குவார் கார் வாங்கலாம், ஒருத்தவங்க ஒரு பைக் வாங்கலாம். நீ என்ன வேலை செய்யற, உன்னோட படிப்பு என்ன, உன்னோட தொழில் என்ன, அதை பொறுத்து உனக்கு ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது இருக்கும். ஏதோ ஒரு விதத்துல உனக்கு கம்ஃபர்ட் அப்படின்றது இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த பிற்பகுதியில இடமாற்றம் அப்படின்றது வரும்.
ம்.
நான் என்னோட ஒரு இடத்துல வந்து பாருங்க வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இப்ப நான் ஒரு பெரிய சிட்டியில போறேன், ஒரு வேற இடத்துல போறேன், அங்க எனக்கு இதை விட முன்ன இருந்ததை விட பெட்டரா இருக்கு, எனக்கு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இடம் மாற்றம். நிறைய பேருக்கு தொழில் மாற்றமே வரும். சம்பந்தமே இல்லாம ஒரு தொழில் செய்யறதுக்கான பிராப்தமும் வரும். அனலைஸ் பண்ணிட்டு செஞ்சுக்கணும், புரியுதுங்களா? அதே மாதிரி அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது பரிபூர்ணமா கிடைக்கும். எங்க அம்மா எப்பயுமே எனக்கு சப்போர்ட் தாங்க. ஒரு சிலர் அப்படி கமெண்ட் போடுவாங்க இல்லைங்களா, எங்க அம்மா எப்பயுமே எனக்கு சப்போர்ட் தாங்க. ஆனா எப்படி அப்படின்னா, அம்மாக்கும் உங்களுக்கும் பிரிவினைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரிவினைகள் அப்படின்றது மாறும். இல்லைங்க பிரிவினைகள்லாம் இல்ல, ஆனா வந்து பாருங்க, இவ்வளவு நாள் அம்மாக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு, அந்த ஹெல்த் இஷ்யூஸ்ல ஒரு முன்னேற்றம். நீங்க கேட்டீங்க அந்த மருத்துவம் சார்ந்து ஏதாவது இருக்கா, அம்மாக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஹெல்த் இஷ்யூஸ்ல முன்னேற்றம், குணமாகக்கூடிய நோயா இருந்தா கம்ப்ளீட்லா வந்து பாத்தீங்கன்னா உங்க கியூர் அப்படின்றது கிடைக்கும்.
சார்ந்தது.
இல்லைன்னா வந்து பாருங்க பெட்டர்மெண்ட் பாலியேஷன் அப்படின்றது கிடைக்கும். அதனால அம்மானோட சப்போர்ட் பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். பொதுவா வந்து பாருங்க, மேஷத்துக்கு குருவை பத்தி சொல்லணும் அப்படின்னா லார்ட் ஆஃப் 9 and 12, அதாவது பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப அப்பானோட சப்போர்ட்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவா வந்து பாருங்க, மேஷம்னாலே சூரியன் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி தான். இருந்தாலும் நடுவுல வந்து சில காலகட்டத்துல அப்பானோட சப்போர்ட் இல்ல, அப்பாக்கும் எனக்கும் பெருசா ஒத்து வரல அப்படின்றவங்களுக்கும் இப்ப அப்பானோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக இந்த குரு வந்து பாருங்க 4ஆம் பாவத்துல உச்சம் பெற்று அமர்ந்திருக்கான் அப்படின்னும் போது குருனால டிஃபால்ட்டா இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்னு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கும் மேல குருனோட பார்வை 8, 10, 12, 8ஆம் பார்வம் அப்படின்றது, 8ஆம் பாவம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுடைய ஹிடன் சீக்ரசிஸ். எனக்கு each and every coin has two sides இல்லைங்களா? எனக்கு ஒரு மறுபக்கம் இருந்துச்சு, அந்த மறுபக்கத்துல சில பல விஷயங்கள் இருந்துச்சு, அதெல்லாம் தெரிய வருமோ அப்படின்ற பயம் இருந்துச்சு.
நிச்சயம்.
இப்ப அது பயப்பட வேண்டாம். அது எப்படி நீங்க வந்து, அதாவது எது சொல்லுவாங்க, குகைக்குள்ள இருக்க ஒரு மலம் இது மாதிரி பொந்து மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லிடலாம், வெளியே தெரியாது. அதே மாதிரி பாருங்க, தொழில்ல ஒரு மேன்மை முன்னேற்றம் அப்படின்னு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய mesham வெளியே போறதுக்கான வாய்ப்பு உண்டு. வெளியே போறது அப்படின்னா கோயில், இறை வழிபாடு, ஜீவ சமாதி அந்த மாதிரி போறதுக்கு வாய்ப்பு உண்டுமா. கரெக்டா சொல்லணும் அப்படின்னா முற்பகுதியை விட பிற்பகுதி எக்ஸலண்டா இருக்கு மேஷத்துக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சனி நல்லிஃபை ஆகுறார் ஃபர்ஸ்ட் அப்படி நம்ம சொல்லணும்.
அதாவது ஜூனுக்கு அப்புறம், ஜூன்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் மேஷம்க்கு வந்து ரொம்ப பிரமாதமா இருக்கும் அப்படின்றீங்க.
சூப்பரா இருக்கும், எக்ஸலண்டா இருக்கு, ரொம்ப பிரமாதமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே மேம், ரொம்ப நன்றி. நாடித ஜோதிடம் பத்தி சொல்லணும்னா மேம் மட்டும்தான் சொல்லணும் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப அழகா உட்கார்ந்துட்டு இருக்காங்க ஜெயந்திரா மேம். நீங்க சொல்லுங்க, இந்த 2026 வருடம் மேஷ ராசிக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும்?
இந்த 2026 நான் வந்து 2025 வந்து எண்ணியல் படி செவ்வாய் காரகத்துவம் ஆக்டிவேட் ஆச்சு. இந்த 2026 வந்து சூரியன் காரகத்துவம் ரொம்ப ஆக்டிவேட் ஆகும். சூரியன்னா இப்போ நம்மளுக்கு பதவி உயர்வு அதெல்லாமே இருக்குது இல்லையா, அந்த தன்மை தான் முழுமையான ஆக்டிவேட் ஆகுறது. அது மேசராசிக்காரர்களுக்கு சூரியன் உச்சம் பெற்ற இடம் அங்க. அதனால மேசராசிக்காரர்கள் தலைமைத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் மேசராசிக்காரர்கள் வந்து வழிகாட்டிகளாக இருப்பாங்க. யாருக்காச்சும் ஒரு குருவா, ஒரு கைட் பண்ணக்கூடிய ஒரு திறம் வாய்ந்தவர்களாக மாறக்கூடியவர்களாக இருப்பாங்க. மேசராசிக்காரர்களை சுற்றி ஒரு பெரும் கூட்டம் திரள் உருவாகும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். அதே போல மேசராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் நிறைய மேற்கொள்வார்கள் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். அதே போல் மேசராசிக்காரர்கள் அவங்கள வழிகாட்டுறதுக்கு ஒரு பெண் வந்து உருவாகுவாங்க அப்படிங்கிறது. மேசராசி சூரியனுடைய காரகத்துவம் தான் இந்த இயர் ஃபுல்லா நம்மளுக்கு ஆட்டி வைக்குது அப்படிங்கிறதுனால, சூரியன் சுக்கிரனுடைய சாரம் வாங்கி இருக்கிறதுனால இங்க என்னன்னா சூரியன் சுக்கிரன் நேர்பகை, அதனால ஆண் பெண் இது வந்து கிராக் வந்து கொஞ்சம் ஏற்படக்கூடிய தன்மை இருக்கும் அப்படிங்கிறது இருக்குது. அதே சமயம் பாத்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு வந்து குடும்ப விஷயம் வந்து கொஞ்சம் வந்து சண்டை சச்சரவுகள் அந்த மாதிரி விஷயங்கள் உருவாகும். அது தகப்பனார் வழியில் தகப்பனாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது. முயற்சி பண்ணுவாங்க, முயற்சி வெற்றியாக மாறக்கூடிய தன்மையாக இருக்குது. அந்த முயற்சி தொழில் வியாபாரத்திற்குள்ள முயற்சியாக இருக்கும், அது லாபமாக முடியக்கூடிய தன்மையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால இந்த 2026 அவங்க எந்த முயற்சினாலும் பண்ணலாம், எல்லாமே சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறது முக்கியமானது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க வந்து வீடு மனை வாகன யோகங்கள் கடன் வாங்கி வாங்குற மாதிரி இருக்கும். ஆனா வாங்குவாங்க, ஆனா கடனுக்குள்ள போகிற மாதிரி இருக்கும். ஆனா பயப்பட வேண்டாம், அந்த கடனை அடைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால வீடு மனை வாகனங்கள் உள்ள இது பிராத்தம் இருக்குது, ஆனா கடன் சார்ந்த இதாக மாறும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குழந்தை செல்வம் பெருக்கம் அதிகமாக இருக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி குழந்தை செல்வத்தினால் நல்ல நட்பயன்கள் கிடைக்கும். குழந்தைங்களால ஒரு மதிப்பு மரியாதை கூடும். குழந்தைங்க யாராச்சும் மேசராசிக்காரங்களுடைய குழந்தைங்க யாராச்சும் நல்ல ஒரு பேர் வாங்கக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறதுல ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடன் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது, கடன் கண்டிப்பாக வாங்க வேண்டியிருக்கும். வீடு மனை வாகனுக்காக வாங்க வேண்டியிருக்கும். வயிற்று கோளாறுகள், ஒரு மறைமுக எதிரி தொல்லைகள் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் அவங்களுக்கு தும்சமாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அந்த தொல்லைகள் எல்லாம் நீங்கிரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்புறம் திருமண வாய்ப்புகள் கூடி வரும், காதல் எல்லாமே கூடி வரும். திருமணம், குழந்தை இதெல்லாமே நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மேன்மைப்படும் அப்படிங்கிறது. இதுல என்னன்னா ஒன்னே ஒண்ணு என்னன்னா குடும்பத்தில் யாருக்காச்சும் ஆரோக்கிய கேடுகள் உருவாகும், அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் உள்ளவங்கள கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நட்பு வட்டத்தில் ஒருத்தர் வந்து உங்களுக்கு எடக்கு முடக்கான ஒரு வேலைகள் செய்வாங்க. ஒருத்தர் தான் ரொம்ப இதால அதை கொஞ்சம் கவனமாக ஒரு அந்த நட்பு வட்டத்தில் உள்ளவங்களை கவனமாக பார்த்துக்கணும்.
கையாளணும்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உயர் பதவி அது வந்து கொஞ்சம் ஸ்டோரேஜ் பண்ணி ரொம்ப தயங்கி போராடி அதுக்கப்புறம் தான் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கணும். கண்டிப்பா வரணும்னு அவசியம் இல்லை, போராடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே சமயம் பாத்தீங்கன்னா ஒரு நம்மளுக்குன்னு ஒரு ஆசைகள் பாசம் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அது ஃபுல்லாவே நம்மளுக்கு வந்து முழுமையாக வராது. நம்ம ஆசைகள் எல்லாம் முழுமையாக நிறைவேற்ற முடியாது. நம்ம எதெல்லாம் ஆசைப்படலையோ அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஆசைப்பட்டதுக்கு போராடணும். அதுதான் மேச ராசிக்குள்ளது. ஆனா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ராசியாக தலைமைக்கு முதன்மையான ஒரு தன்மை, கொஞ்சம் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இடையே கிராக் ஏற்படுற விஷயங்கள் இதெல்லாமே கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எதெல்லாம் நம்ம வேண்டாம் வெறுப்பாக ஒரு இது வேண்டாம் அப்படி சொல்றதெல்லாம் நம்மளுக்கு தூக்கி எறியும் ஒவ்வொரு பொருளும் பணமாக மாறும், லாபமாக முடியும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நல்ல வெளியூர் பயணங்கள், உல்லாச பயணங்கள், ஆன்மீக தலங்களுக்கு போறது இதெல்லாமே அவங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலனாக இருக்கிறது. ஒரு ரெண்டே ரெண்டு என்னன்னா வீடு வாகனங்கள் வாங்கும் போது கடன் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இன்னொன்னு, குடும்ப உறுப்பினர்களுக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு உடம்பு வந்து ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கும் அப்படிங்கிறதும் முக்கியமானது. தாய் வந்து உங்களுக்கு எதிராகவே செயல்படுவாள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தாயிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ இந்த இதெல்லாமே இது காமனா நான் எடுத்துக்கிட்ட ஒரு விஷயம். இது போக இதுக்கு வந்து நான் எடுக்கிற பரிகாரம்ங்கிறத எடுத்துக்கிட்டீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு மிக சிறப்பாக இருக்கும். அவள் தான் பெண் ராஜ்யமாக சூரியனுடைய காரகத்துவத்துடன் இருக்கிறா. அவளை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம்.
ஓகே மேம், ரொம்ப நன்றி.
நன்றி மேம்.
இப்ப அடுத்து மேம் நீங்க சொல்லுங்க. ஆக்சுவலா இப்போ வந்து நார்மலா நம்ம வந்து ஒரு ஜோதிடம் அப்படின்னு எடுத்தா கிரக நிலைகளை வச்சு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ராசியில யார் உச்சம் பெற்றிருக்கா அந்த மாதிரி பல பலன்கள் இப்படிலாம் சொல்லுவாங்க. பட் உங்களோடது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும். டெராட் கார்டு ரீடர் அந்த ஒரு கார்டை வச்சுதான் நீங்க வந்து மக்களுக்கு வந்து பல பலன்களை சொல்றீங்க. இப்போ சிவனோட அருளாலையும் வாராகி அம்மனோட அருளாலையும் இந்த 2026ஆம் ஆண்டு மேஷ ராசிக்கு என்ன மாதிரி இருக்கும்?
நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையா நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுவோம். ஓம் நம சிவாய, ஓம் வராகி தாயே போற்றி. ஏன்னா இந்த சேனல்ல இதுதான் வராகி தாயே போற்றின்றது மூலியமா தான் என்ன நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அதனாலதான் எல்லாரும் ப்ரெடிக்ஷன் சொல்லிட்டாங்க. இது ஆக்சுவலாக டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன் சார்ந்ததே கிடையாது, ஒரு வழிகாட்டுதல், கைடன்ஸ். ஸோ அப்போ அந்த கைடன்ஸ் வந்து நம்ம சிவபெருமானும் வாராகி அம்மனும் இந்தந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எந்த மாதிரியான கைடன்ஸ் கொடுக்க போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் மேஷ ராசிக்கு சிவபெருமான் தரக்கூடிய கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மேஷ ராசி உங்களுக்கான கார்டு. ஸோ சிவபெருமான் இவங்களுக்கு இந்த வருடம் தரக்கூடிய வழிகாட்டுதல் என்ன அப்படின்னா, ரொம்ப மன அமைதி தேவை, நிதானம் தேவை, பொறுமை தேவை. இந்த நிதானம், பொறுமை, மன அமைதியோட சேர்ந்து வர வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இது மூணுமே எனக்கு இல்லை, அந்த அளவுக்கு என்னுடைய சூழல் இருக்கு, இதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்ற போதுதான் சிவபெருமான் அதுக்கும் ஒரு பதில் கொடுக்குறாரு. தியானம் டெய்லியும் செய்யறவங்களா இருந்தா அதை இன்னும் மேம்படுத்தணும். இந்த தியானத்துல வந்து 10 நிமிஷம், 20 நிமிஷம், 1 hour அந்த மாதிரியான ஒரு டீப்பர் லெவல் போயிட்டே இருக்கும். அது போக போக சில பேர் ரிஷிகள், மாமுனிகள் எல்லாமே ஆக முடியும். சித்தர்கள் கூட அதன் வழியில தான் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ இவங்க அந்த அளவுக்கு போகணுன்றதெல்லாம் அவசியம் கிடையாது. பட் இருக்கிற இந்த சூழலை தக்க வச்சுக்கிறதுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை முறையை மாத்திக்கிறதுக்கோ இல்லை நல்ல விதத்துல கொண்டு போகவோ ஒரு முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு போகவோ 2026 2027ல நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத திரும்பி பார்க்கும் போது அதுல நல்லது மட்டும் இருக்கணும், முன்னேற்றம் இருக்கணும். அதற்கு இந்த தியானம் ரொம்ப அவசியம் அவங்களுக்கு அப்படின்றது.
மேற்கொண்டு இந்த ருத்ராட்ச மாலை போடணும்னு அவசியம் இல்லை. அப்படி போட்டுட்டு இருக்கவங்க சும்மா போட்டுட்டு இல்லாம ஒரு 108 மாலை அந்த ருத்ராட்சம் இருக்கிற மாதிரி அந்த மாலையை வாங்கிட்டு ஸோ டெய்லி அந்த தியானம் பண்ணும் போது இல்லை ஒரு 108 முறை நமசிவாய மந்திரமோ இல்லை ருத்ர மந்திரமோ அவங்களுக்கு என்ன கன்வீனியன்ட்டோ அந்த மாதிரி ஒரு 108 முறை சொல்ல, அதாவது 108 முறை நான் டெய்லியும் சொல்ல டைம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம ஒரு நாளைக்கு மொபைல்ல எவ்வளோ வந்து ஸ்வைப் பண்றோம், எவ்வளோ பார்க்குறோம். அதுக்கு டைம் இருக்கும் போது இது ஒரு 108 மந்திரம் அட்லீஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஏர்லி மார்னிங் 5 மணிக்கு எழுந்து கூட அதை பண்ணிட்டு நம்மளுடைய நாளை தொடங்கலாம். இதை இவங்க கண்டிப்பா செய்யணுன்ற சிவபெருமானுடைய மெசேஜ் அங்க அது ஒரு உத்தரவா அவங்க எடுத்துக்கலாம். இதை செய்யும் போது அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட எல்லா இருளும் கண்டிப்பா நீங்கும் இந்த வருடம். எந்த விதமான வந்த பிரச்சனையா இருக்கட்டும், வரக்கூடிய இன்னல்களா இருக்கட்டும், எந்த தடையூறுகளும் இப்படி வந்து அப்படி ஒரு யூட்டர்ன் அடிச்சு போயிடும். ஸோ இது பண்ணணும் அப்படின்றது தான் சிவபெருமான் அவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜா இருக்கு. மேற்கொண்டு எதை பத்தியும் பயப்பட வேண்டாம், நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற ஒரு மெசேஜ் பாஸ் பண்றாரு. ஸோ இப்போ இவங்களுக்கு வாராகி அம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மேஷ ராசி உங்களுக்கான மெசேஜ். ஸோ வாராகி அம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க ஒரு விஷயத்த ரொம்ப தீவிரமா செயல்படுத்தணும். அது என்னன்னா அவங்களுடைய இன்ட்யூஷன் நாலேஜ். ஸோ உள்ளுணர்வு சொல்றதை வந்து அதுல எது ஃபில்டர் பண்ணணும், எது அதாவது கண்ணா பின்னா சில விஷயங்கள் நம்மளுக்கு போயிட்டே இருக்கும், எல்லாமே நம்ம அதுதான் நினைச்சுப்போம். பட் இன்ட்யூஷன்ற பேர்ல நம்ம மைண்ட் ஒன்றை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கும், உள்ளுணர்வு வேற விதமா அதை சொல்லிக்கிட்டே இருக்கும். அதை முதல்ல அவங்க பியூரிஃபை பண்ணணும். பியூரிஃபை பண்ணாலே எது இவங்களுக்கு தேவை தேவையில்லை அந்த ஒரு விஷயத்த அவங்களால கரெக்டா அலைன்டா கொண்டு போக முடியும். ஸோ அதனால நிறைய சிக்கல்களை அவங்க வந்து தவிர்த்திடலாம் இந்த வருடம். ஸோ அப்போ வாராகியம்மன் தரக்கூடிய மெசேஜ் இன்னொன்னு, இவங்க எவ்ரி டியூஸ்டே ஃப்ரைடே இந்த டைம்ல ஒரு மார்னிங்கா இருக்கட்டும் ஈவினிங்கா இருக்கட்டும் அவங்களுக்கு கன்வீனியன்ட்டான டைம்ல இந்த மறிக்கொழுந்து அப்படி இல்லைன்னா சாமந்தி பூ, மஞ்சள் சாமந்தி, இதை ஒரு மாலையாவோ இல்லை உதிரியாவோ கூட சாத்தி அந்த துர்க்கை அம்மனுக்கோ இல்லை வாராகி அம்மனுக்கோ அவங்க வழிபடணும். சில பேர் வாராகி அம்மன் வந்து வீட்டுல இல்லை, கோவிலுக்கும் போக முடியல அப்படின்ற நேரத்துல துர்க்கை அம்மன் வழிபாடு, வாராகி அம்மனை நினைச்சு துர்க்கை அம்மன் வழிபாடு கண்டிப்பா செய்யலாம். அண்ட் வாராகி அம்மன் வழிபாடும் இதே மாதிரியான விஷயங்கள் மேற்கொண்டுட்டே வந்தாங்கன்னா இந்த வருடம் கண்டிப்பா அவங்களுடைய உள்ளுணர்வு ரொம்ப ஸ்ட்ராங்கானதா மாறும். இதனால அவங்களுக்கு வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு தலை போற காரியமா இருக்கட்டும், இல்ல வாழ்க்கை முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறவங்களா இருக்கட்டும், எனக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்குன்ற ஒரு பாதை அவங்களுக்கு அங்க வந்து இவங்க காட்டுவாங்க. ஸோ அதுதான் இவங்களும் அதே தான், எதை பத்தியும் பயப்பட வேண்டாம், எல்லாத்தையும் நீ என்கிட்ட சமர்ப்பிச்சுடு, இதை மட்டும் நீ ஃபாலோ பண்ணு, மேற்கொண்டு நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். அம்மாவும் அப்பாவும் இதே தான் சொல்றாங்க. அதனால எதுவுமே பயப்பட தேவையில்லை. இந்த விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணா போதும். இதை மட்டும் நான் ஃபாலோ பண்றேன், மத்ததெல்லாம் வந்து எல்லாம் தானா அமைஞ்சிருமாலாம் அப்படி கிடையாது. அவங்க செய்யக்கூடிய அந்த கடமைகளோட இதை செய்யும் போது அந்த கடமைகள் ரொம்ப தீர்க்கமா இருக்கும், தனித்துவமா இருக்கும். தனித்துவமான ஒரு விஷயத்து பொசிஷனுக்கு போக முடியும் அவங்களால.
ஸோ நம்ம ப்ரெடிக்ஷனை தாண்டி இந்த ஒரு கைடன்ஸ் அவங்க எடுத்துக்கிறது நல்லது.